வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 30 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் முழுவதும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த நிலத்தில் 2 கிணறு, 2 போரு, 4 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த நிலத்தில் இலவம் மஞ்சள் மரம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு நல்ல விவசாய நிலம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் 11 லட்சம் ஃபைனல். A.R.R.Promoters, Kadamalaikaran, Theni மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.